அறிவார்ந்த அன்பு நண்பர்களே, வணக்கம். சிரிப்பதா அழுவதா? சிரிக்கும் துறவிகள் என்று மூன்று பேர் இருந்தார்கள். அவர்கள் எங்கு சென்றாலும் சிரிப்புதான். ஒரு கிராமத்திற்கு அவர்கள் வந்துவிட்டார்கள் என்றால் அந்த செய்தி காட்டுத்தீ போல் பரவிவிடும். மக்கள் தங்கள் வேலைகளையெல்லாம் அப்படி அப்படியே போட்டுவிட்டு ஓடி வந்து விடுவார்கள். அப்புறம் என்ன, ஒரே சிரிப்புதான். நாட்டையே சிரிப்பில் ஆழ்த்திய அந்த மும்மூர்த்திகளில் ஒருவர் இறந்து விட்டார். அதை கேட்ட மக்களுக்கு துக்கமான துக்கம். அட அட, எப்படியெல்லாம் நம்மை சிரிக்க வைத்தார்கள், இப்படியாகிவிட்டதே பாவம் என்று அனுதாபம் தெரிவிக்க நிறைய பேர் சென்றிருந்தார்கள். அங்கே ஒரு ஆச்சரியமான விஷயம் நடந்து கொண்டிருந்தது. அது என்னவென்றால், மூன்று துறவிகளில் ஒருவர் இறந்துவிட்டார். அந்த இறந்த துறவியை படுக்கையில் போட்டுவிட்டு மற்ற இரு துறவியும் தலைமாட்டில் அமர்ந்து விழுந்து விழுந்து சிரித்து கொண்டே இருந்தார்கள். அதை பார்த்த மக்களுக்கு அழுவதா சிரிப்பதா என்று தெரியவில்லை. என்ன செய்வது என்று புரியாமல் திகைத்து போய் மக்கள் நின்று கொண்டிருந்தார்கள். சற்று நேரம் கழித்து அந்த இரு துறவிகளும் சிரித்தபடி மற்றவரின் உடலை சிதை மூட்டுவதற்காக எடுத்துச் செல்லும் பாடையில் தூக்கி வைத்தனர். சுடுகாட்டுக்கு சவ ஊர்வலம் சென்றது. உடலுக்கு தீ மூட்டப்பட்டது. தீ பற்றி பரவ ஆரம்பித்தவுடனே பட்டார் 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 என வேட்டு சத்தங்கள் கேட்டன. அந்த சத்தம் எங்கிருந்து வந்தது என்று திகைத்து போய் பார்த்தால் தீக்குழியிலிருந்துதான் வெடி சத்தம் வந்து கொண்டிருந்தது. நேரம் ஆக ஆக பலவிதமான வண்ணங்களின் பட்டாசுகளும் வெடித்தது. வானத்தில் பூ பூவாய் சிதற ஆரம்பித்தன. எல்லாம் எரியும் சிதைக்குள்ளிருந்துதான் புறப்பட்டவை. இது எப்படி? அந்த ஒரு துறவி செய்த தந்திரம்தான் அது. இறந்து போன தம் தோழரின் உடலுக்குள் ஏராளமான பட்டாசுகளை அவர்கள் யாருக்கும் தெரியாமல் ஒளித்து வைத்திருந்தார்கள். அந்த மரணச் சடங்கு ஒரு திருவிழாவாக அமைய வான வேடிக்கை கண்டு துறவிகள் சிரிப்பாய் சிரிக்க, நீண்ட நேரம் சிரிப்பை பார்த்து கொண்டிருந்த அந்த மக்கள் அந்த வான வேடிக்கையையும் பார்த்தவுடன் தாங்களும் சிரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். பிறகென்ன, சிரித்து சிரித்து எல்லோருக்கும் கண்ணீரே வந்துவிட்டது. இதைத்தான் எம்பெருமான் திருவள்ளுவர் கூறுகிறார், இடுக்கண் வருங்கால் நகுக என்று. நன்றி, வணக்கம்.